கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்குளம் தாலுகா, விளவங்கோடு தாலுகா, தோவாளை தாலுகா 3 தாலுகாக்கள் பெரும்பகுதி ரப்பர் தொழிலை நம்பி இன்று வாழ்க்கை நடத்தி வரக்கூடிய தொழிலாளர்களும் ஏழை விவசாயிகளும் இன்று அந்த தொழிலை நம்பி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று மத்திய அரசினுடைய அந்த இறக்குமதி கொள்கை, வரி குறைப்பு கொள்கையினுடைய விளைவாக இன்று ரப்பர் தொழில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ரப்பர் தொழிலை இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் மழை கூடுதலாக பெய்வதன் காரணமாக ரப்பர் தினசரி பால் வெட்டி உற்பத்தி எடுக்க முடிவதில்லை. ஒரு வருடத்தில் 365 நாட்கள் என்றால் ஒரு 180 நாட்கள் கூட ரப்பர் பால் வெட்டி உற்பத்தி கிடைக்காத நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. இது வரக்கூடிய இந்த லாபத்தை, இந்த ரப்பருடைய வருமானத்தை வைத்துதான் இன்று பெரும்பகுதி குடும்பங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இப்படிப்பட்ட நிலைமையில் வருமானம் இல்லாத ஒரு நிலைமை, அதற்கு மேல் மத்திய அரசினுடைய அந்த இறக்குமதி கொள்கையும் வரி விதிப்பினுடைய வந்திருக்கக்கூடிய நடவடிக்கையின் அடிப்படையில் ரப்பர் தொழில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நடவடிக்கையிலே சென்று கொண்டிருக்கின்றது. இதை ஏனென்றால் இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்பது இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் இன்று செய்து கொடுக்க முடியவில்லை. ரப்பர் தொழிலை நம்பி வாழக்கூடிய தொழிலாளிகளும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு அரசு, மத்திய அரசானாலும் மாநில அரசானாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இன்று எடுக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இன்று மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த 44 தொழில் பாதுகாப்பு சட்டங்களை இன்று அதை நாளாக சுருக்குவதன் விளைவாக இன்று தொழிலாளிகள் மிகவும் அவர்கள் வாங்கி வந்த பல உரிமைகள், பல சலுகைகள், போராடி பெற்ற உரிமைகள் எல்லாம் இன்று பறிபோகக்கூடிய நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. 1951 அகில இந்திய தோட்ட தொழிலாளர் சட்டம் இன்று பாதுகாப்பாக தொழிலாளருக்கு இருந்து வந்ததை இந்த மத்திய அரசினுடைய இந்த அந்த மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த சட்டத்தின் விளைவாக தோட்ட தொழிலாளிகளும் இன்று பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மேலும் என்ன நிலைமை என்றால் தோட்ட தொழிலாளிகள் இன்று காட்டு விலங்குகளினுடைய தாக்குதலில் இன்று மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்று பார்த்தால் மலையோரங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய ரப்பர் தோட்டங்களில் பல இடங்களில் யானை, அதுபோல் சிறுத்தை, புலிகள் போன்றவை, கரடி போன்றவை இன்று நடமாடி அந்த தொழிலாளர்களை தாக்கக்கூடிய நிலைமையும் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் பல தொழிலாளர்கள் உயிரிழக்கக்கூடிய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கான ஒரு இந்த 10 லட்சம் ரூபாய் என்பது இப்போது தற்போது வழங்குகின்றார்கள். ஆனால் இன்று நாங்கள் வலியுறுத்துவது, ஒரு தொழிலாளியை ஒரு காட்டு மிருகம் அதை தாக்கி இறந்து போனால் அந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாயும் அந்த தொழிலாளர்களுடைய குடும்பத்துக்கு அரசு வேலையும் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இன்று வைத்திருக்கின்றோம். அதுபோல்தான் இன்று நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த அளவில் இன்று தனியார் கம்பெனி எஸ்டேட்டுகள் இருக்கின்றது, அரசு ரப்பர் கழகம் இருக்கின்றது. இன்று பெரும் பகுதி தொழிலாளிகள் இன்று சிறு விவசாயிகள், அதாவது 100 மரம் வைத்திருக்க ஒரு விவசாயி இருக்கலாம், 500 மரம் வைத்திருக்கக்கூடிய ஒரு விவசாயி இருக்கலாம், 250 மரம் வைத்திருக்கக்கூடிய ஒரு விவசாயி இருக்கலாம். இவர்களெல்லாம் இந்த ரப்பர்கள் வரக்கூடிய வருமானத்தை வைத்துதான் அவர்களுடைய வாழ்க்கை செலவு என்பது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அரசினுடைய இந்த திட்டங்களினால் இன்று அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் பாதிப்படைகின்றது. அதுபோல்தான் மழை காலங்களில் வரக்கூடிய பாதிப்பும் இன்று ரப்பர் விவசாயிகளை இன்று மிகவும் பாதிப்படை செய்திருக்கின்றது. எனவே இந்த அரசு அந்த தொழிலாளர்களுக்கு மழை காலங்களில் அவர்களை பாதுகாப்பதற்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்று கடலோரத்தில் மீனவ மக்களுக்கு இந்த மழை காலங்களில் அவர்களுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை என்றால் அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது போல் இந்த ரப்பர் தோட்ட தொழிலாளிகளுக்கும் மழை காலங்களில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இன்று நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல்தான் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் இந்த ரப்பர் தொழிலை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை என்பது தொடர்ந்து இந்த பின்னுக்கு போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் அரசு ரப்பர் கழகத்திற்கு என்று 4900 ஹெக்டேர் நிலம் என்பது இன்று அரசு ரப்பர் கழகத்துக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த அரசு அந்த ரப்பர் கழகத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக அந்த ரப்பர் கழகத்தை இன்று நலிவடைய செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரப்பர் கழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1500 ஹெக்டேர் நிலத்தை ரப்பர் பயிரிடாமல் இன்று வனத்துறைக்கு திருப்பி ஒப்படைக்கக்கூடிய நிலைமை என்பது நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் கூறுவது, இந்த 5000 ஹெக்டேரிலும் அரசு ரப்பர் நடவு செய்து, புதிய ரப்பர் நடவு செய்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கு பதிலாக ரப்பர் தோட்டத்தையே இன்று அழிவுக்கு கொண்டு போகின்ற நிலைமை இருக்கின்றது. இதை வலியுறுத்துகின்ற போது ரப்பர் நடவு செய்தாலும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ரப்பரை நடவு செய்துவிட்டு அந்த ரப்பரை தனியாருடைய கையில் என்ன செய்கின்றார் என்றால் அந்த ஊடு பயிருக்காக கொடுக்கின்றார்கள். அவர்கள் ஒரு 3 வருடம் 4 வருடம் அந்த ஊடு பயிர் செய்துவிட்டு அதை மாற்றி செல்கின்ற போது அந்த ரப்பரை மீண்டும் பாதுகாத்து எடுப்பதற்கு இன்று அரசு ரப்பர் கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகம் இன்று கவனிக்காத அடிப்படையில் கோடிக்கணக்கான ரூபாய் இன்று இழப்பு ஏற்படக்கூடிய நடவடிக்கையும் இன்று அரசு ரப்பர் கழக நிர்வாகத்தினால் இன்று சென்று கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இப்படிப்பட்ட இந்த நிலைமையில்தான் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுடைய நிலைமை இன்று போய்கொண்டிருக்கின்றது. அதுபோல்தான் இந்த தோட்டங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்தில் ஒரு தொழிலாளி 250 மரம்தான் ஒரு நாள் பால்வெடுப்பு செய்ய வேண்டும். ஆனால் இன்று தோட்ட முதலாளிகள் என்ன செய்கின்றார் என்றால், புதிய நடவு என்று சொல்லிக்கொண்டு ஒரு தொழிலாளிக்கு ஒரு காலத்தில் 500 மரம் பாலூட்டி வந்த தொழிலாளர்கள் இன்று கிட்டத்தட்ட ஒரு தொழிலாளி 2000 மரத்திற்கு கிட்ட டேப்பு செய்ய வேண்டியிருக்கு. அதனால் அந்த இடங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையும் குறையக்கூடிய நடவடிக்கை செய்கின்றது. தோட்ட முதலாளிகள் சட்டப்படி தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய அந்த சட்டப்படியுள்ள உரிமைகளை கொடுப்பதற்கு பதிலாக தோட்டங்களை இன்று பங்கு போடுகின்றார்கள். யார் யாருடைய பேரிலேயோ பங்கு போட்டு அந்த கம்பெனி ஆக்டுக்குள் வராமல் இருப்பதற்கான பாதுகாப்பை செய்வதனால் இன்று தோட்டங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய அந்த சட்டப்படியான கிடைக்க வேண்டிய அந்த சலுகைகள் இன்று கிடைக்காத அளவுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அதுபோல்தான் இன்று பல வருடங்களாக இன்று வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இன்று தனியார் தோட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் அரசு ரப்பர் கழகத்தில் எடுத்துக்கொண்டாலும் பல ஆயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் இன்று நிரந்தரப்படுத்தாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி 2 வருடத்தில் 480 நாட்கள் வேலை செய்தால் அந்த தொழிலாளியை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற சட்டம் இன்று இருக்கின்றது. ஆனால் அரசு தோட்டங்களிலே இன்றைக்கு அதை இன்று பின்பற்றவில்லை. அந்த தொழிலாளிகளை பல ஆண்டுகளாக இன்று கேஷுவல் தொழிலாளி என்றும் கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் என்றும் இன்று அரசு ரப்பர் கழகம் இன்று அப்படிப்பட்ட நடவடிக்கையிலே சென்று கொண்டிருக்கின்றது. இது இந்த மாவட்டத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த மாவட்டத்தில் வேறு எந்த விதமான தொழிலும் இல்லை. இன்று அரசுக்கு சொந்தமான எந்த தொழிற்சாலையும் இல்லை. இந்த ஒரு ரப்பர் மட்டும்தான் இருக்கின்றது. எனவே இந்த ரப்பர் தொழிலை பாதுகாப்பதற்காக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் கூடிய மக்களுக்கு மேலும் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு இங்கு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ரப்பரை வைத்து இங்கு ஒரு ஃபேக்டரி தொடங்கி அந்த ஃபேக்டரி மூலமாக அரசு வாகனங்களுக்கு டயர் அதனுடைய மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் பல ஆண்டுகளாக இந்த மாவட்ட மக்கள் கோரிக்கை வைத்த பிறகும் அரசு அதை கண்டுகொள்ளாத நிலைமை இருக்கின்றது. எனவேதான் இந்த மாவட்டத்திற்குரிய மக்களுடைய வாழ்வாதாரம் இன்று மிகவும் பாதிப்படைந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரப்பர் தொழிலை பாதுகாப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல்தான் ரப்பர் தோட்டங்களிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக தொழிலாளிகள் ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வேலை செய்து 60 வயது முடிந்து ரிட்டையர்டாகி போகும்போது அவர்களுக்கு ஒரு சொந்தமான வீடு இல்லாத நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடு கட்டி அரசு கொடுக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் வீட்டு சொந்தமான வீடு இல்லாமல் நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் கொடுத்து தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டிய நடவடிக்கையில் அரசும் தனியார் தோட்ட நிர்வாகங்களும் இன்று செல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று தனியாரிலே இருக்கக்கூடிய பெரும் பகுதியான கம்பெனி எஸ்டேட்டுகளில் இன்று அரசுக்கு சொந்தமான நிலங்கள் அவருடைய கைவசம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இடங்களில் இப்படிப்பட்ட ஏழை தொழிலாளர்களுக்கு அவர்கள் வேலை விட்டு பிரிந்து செல்கின்ற போது அவர்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பதற்கான நடவடிக்கைக்கு செல்ல வேண்டும் என்று இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் கோரிக்கை வைத்து தொடர்ந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நிலைமைகள் இந்த மாவட்டத்தில் அரசு ரப்பர் தொழிலை நம்பி வாழ்க்கை நடத்தக்கூடிய தொழிலாளிகளை பாதுகாப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் தமிழக அரசு உடனடியாக இந்த தொழிலாளிகளை பாதுகாப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கப்பட வேண்டும். தோட்ட தொழிலாளிகளுக்கான எல்லா சட்ட உதவிகளும் கிடைப்பதற்கும் அரசு ரப்பர் கழகத்தை பாதுகாப்பதற்கும் அரசு ரப்பர் கழகத்தில் வேலை செய்கிற தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்துவதற்கும் அரசு ரப்பர் கழகம் சீரழிவிலிருந்து தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுத்து இந்த மாவட்டத்தில் ரப்பர் தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துவதோடு, அதுபோல்தான் மத்திய அரசாங்கம் ரப்பர் போர்டு என்று ஒன்று வைத்திருக்கின்றது. அந்த ரப்பர் போர்டு வழியாக இந்த ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் படிக்கின்ற போது அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் என்பது ஒன்று வழங்கி வந்தார்கள். இப்போது சில ஆண்டுகளாக அந்த ஸ்காலர்ஷிப்பை இன்று கொடுப்பதையும் நிறுத்தி வரக்கூடிய ஒரு நடவடிக்கையிலே இன்று மத்திய அரசினுடைய அந்த திட்டங்களும் சென்று கொண்டிருக்கின்றது. இவைகளையெல்லாம் ஆராய்ந்து அரசு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ரப்பர் தொழிலாளிகளையும் ரப்பர் தொழிலையும் பாதுகாக்க நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.